எல்லாருக்கும் வணக்கங்க. குடிச்சாத்தான் மாந்திரிக பயிற்சி 61வது பாடத்திற்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இந்த பாடத்தில் நம்ம பார்க்க போகிறது ருத்ராட்சம். ருத்ராட்சத்தை பற்றி அறியாதவர்கள் இருக்கவே முடியாது. சில பேர் சொல்லுவாங்க, ருத்ராட்சங்கிறது ஒரு சாதாரண விதை, அதில் அப்படி ஒன்றும் சக்தி இருக்கிற மாதிரி தெரியல அப்படிம்பாங்க. சில பேர் ருத்ராட்சத்தை அணிந்து அவர்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்பட்டதாக சொல்லுவாங்க. இதில் எது உண்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலை நாடுகளில் இந்த ருத்ராட்சத்தை பற்றி ஆராய்ச்சிகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதில் பல சக்திகள் இருப்பதாகவும் இது உடலில் அணிவதனால பலவிதமான வியாதிகள் நீங்குவதாகவும் ஆராய்ச்சிகள் செஞ்சிட்டு இருக்காங்க. ஆன்மீகவாதிகள் இல்லாமல் நார்த்தீகவாதிகள் கூட இந்த ருத்ராட்சத்தை பற்றி புகழும்படியாக தான் இருக்குது. இந்த ருத்ராட்சத்தை பார்த்தீங்கன்னா பல வகையான ருத்ராட்சங்கள் இருக்குது. இன்றைக்கி நாம் பேச போகிறது ஒருமுக ருத்ராட்சம். ஒருமுக ருத்ராட்சம் அது என்ன ஒருமுக ருத்ராட்சத்தை மட்டும் ஸ்பெஷலாக பேசுகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது பேர் பார்த்தீங்கன்னா ஏகமுக ருத்ராட்சம். ஏகமுக ருத்ராட்சம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஏகமுக ருத்ராட்சம் பார்த்தீங்கன்னா விநாயகரின் அம்சமுடையது. விநாயகர் அம்சமுடையது. சாரி, சூரிய பகவானுடைய சூரியனுடைய தன்மையினை கொண்டது. இந்த ருத்ராட்சத்தை உடலில் அணிஞ்சிங்கன்னா உடனடியாக உடம்பு வைப்ரேட் ஆகும். உடம்புலேருந்து ஒரு அற்புதமான மின்காந்த சக்தி வெளியேறும். இதனை குருவின் அனுமதியோடு தான் அணிய வேண்டும். குருவின் அனுமதி இல்லாமல் இந்த ஒருமுக ருத்ராட்சத்தை அணியக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ஒருமுக ருத்ராட்சம் எத்தனை லட்சங்கள் கொடுத்தாலும் கோடிகள் கொடுத்தாலும் கிடைக்காத ருத்ராட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரேர். கோடி ருத்ராட்ச கொட்டைகளில் ஒரே ஒரு கொட்டை மட்டும்தான் இந்த ஏகமுக ருத்ராட்ச கொட்டையாக இருக்கும். இது கிடைப்பது அரிது. அப்படியே கிடைத்தாலும் பல ரூபாய்களை நீங்கள் கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். இருந்தாலும் இந்த பதிவு ஏன் சொல்கிறோம்னா, இது மிக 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 அற்புதமான ருத்ராட்சம் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறோம். அதே மாதிரி எல்லோருக்கும் கிடைக்கக்கூடிய ருத்ராட்சம் 5 முக ருத்ராட்சம், 6 முக ருத்ராட்சம், 4 முக ருத்ராட்சம். இதில் இந்த 5 முக ருத்ராட்சம் எல்லா இடங்கள்லையும் கிடைக்கும். இதனோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 10 ரூபா. 10 ரூபா. 6 முக ருத்ராட்சம் இதனோட ரேட் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு 60 ரூபா இருக்கலாம். அதுக்கு மேலே இருக்காது. ஒரு 100 ரூபா வரைக்கும் கூட இருக்கலாம். 4 முக ருத்ராட்சம் ஒரு 500 ரூபா இருக்கலாம்.
மற்ற ருத்ராட்சங்கள் நீங்கள் எதை எடுத்துக்கிட்டாலுமே குறைஞ்சது 30,000க்கு மேலே தான் இருக்கும். இப்போலாம் தான் நாம் சாதாரணமாக டிவிலேயே பார்க்குறோமே, இதெல்லாம் சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை நீங்கள் அணிவதின் மூலமாக கூட நீங்கள் சிறப்பான பலன்களை பெற முடியும். நம்ம சொல்கிறது இந்த ருத்ராட்ச மாலைகளை ஜபம் செய்வதற்கு உபயோகம் செய்யுங்க அப்படின்னு சொல்லுவோம். ஸ்படிகமணி, துளசிமணி இதை விட சிறப்பு பெற்றது ருத்ராட்சம். ஸோ ருத்ராட்சத்தை முடிந்த அளவுக்கு உபயோகம் செய்யுங்கன்னு சொல்லுவோம். இதில் அந்த அஞ்சு முக ருத்ராட்சத்தை அணிவதின் மூலமாக உடலானது கட்டுப்படும், ஐம்புலன்களும் அடக்கப்படும், கோபம் அடக்கும் மற்றும் பலவிதமான நன்மைகள் கிடைக்கும். ஆறுமுக ருத்ராட்சம். ஆறுமுக ருத்ராட்சம் முருகப்பெருமானுக்கு உரியது. படிக்கும் குழந்தைகளுக்கு, அதாவது 17 இயர்ஸ் பிலோ சைல்ட்ஸ், அதாவது 17 வயதிற்கு கீழ் உள்ள குழந்தைகளுக்கு இது அணிவதின் மூலமாக அவர்களுடைய கல்வித்திறன் மேம்படும். நான்கு முக ருத்ராட்சம் வயதானவர்கள் அணியலாம், அவங்களுக்கு நல்ல நோய் எதிர்ப்பு சக்திலாம் ஏற்படும். பொதுவாக அஞ்சு முக ருத்ராட்சத்தை எல்லாருமே அணியலாம், ஆண் பெண் பேதமின்றி. நீங்களும் ருத்ராட்சத்தை அணியுங்கள், எல்லா விதமான நன்மையும் அடையுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.